வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த கோரி பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம்.
பாமக நடத்தும் ஆர்ப்பாட்டம். பாமக நடத்தும் ஆர்ப்பாட்டம். பாமக நடத்தும் ஆர்ப்பாட்டம். பாமக நடத்தும் ஆர்ப்பாட்டம். மருத்துவர் ஐயா ஆணைக்கிணங்க. மருத்துவர் ஐயா ஆணைக்கிணங்க. மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம். மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம். வழங்கிடு, வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. வன்னியருக்கு இடஒதுக்கீடு. வன்னியருக்கு இடஒதுக்கீடு. முழுமையாக வழங்கிடு. முழுமையாக வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. ஜாதி வாரியாக இடஒதுக்கீடு. ஜாதி வாரியாக இடஒதுக்கீடு. வழங்கிடு, வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. மறுக்காதே, மறுக்காதே. மறுக்காதே, மறுக்காதே. இடஒதுக்கீடு வழங்க மறுக்காதே. இடஒதுக்கீடு வழங்க மறுக்காதே.
மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள திருவள்ளுவர் சிலை முன்பாக மருத்துவர் ராமதாஸ் ஆணைக்கிணங்க பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த கோரி மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெய்குரு தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாமக புறநகர் மாவட்ட செயலாளர்கள் கீட்டு முருகன், பாரதி பாண்டியன், பாமக புறநகர் மாவட்ட தலைவர்கள் குரு பாலமுருகன், ராஜாராம், பிடிஆர் பழனிமுருகன் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக வழக்கறிஞர் ரஞ்சனா சதீஷ், வழக்கறிஞர் இருதயசாமி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். பாக்கியநாதன் நன்றி உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அனைத்து ஜாதியினருக்கும் உரிய இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும், ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மருத்துவர் ஐயா தலைமையில் நடக்கும் போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம், சமூக நீதி காக்கும் போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த நடத்த வேண்டிய போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு வன்னியர் இடஒதுக்கீடு காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நடைமுறைப்படுத்து. காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நடைமுறைப்படுத்து.